அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த சோலார் இன்ஸ்டாலேஷன் எங்கே பண்ணிக்கிறோம்னாக்கா, திருவண்ணாமலை மாவட்டம் வேட்டவலம் பக்கம், வேட்டவலத்துலேருந்து ஒரு 4-5 கிலோமீட்டர் உள்ள போத்துவாயின்னு ஒரு கிராமம், அங்கே தான் இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். 60 அடி கிணறு. அவங்க 1.5 இன்ச் டெலிவரி கேட்டாங்க. 1.5 ஏக்கர் லேண்டுன்றதால உங்களுக்கு குறைஞ்ச செலவில் எந்த அளவுக்கு தண்ணி எடுத்து கொடுக்க முடியுமோ அதை நம்ம எடுத்து கொடுத்தாச்சு. இதிலே வந்து ஃபோர்ஸாகவும் இருக்குது, அது வந்து செலவு கூடுதலாக வரும். இது வந்து BLDC மோட்ரு, அதுவும் BLDC motor. அது வந்து ஃபோர்ஸாக வரணும், ட்ரைவ் கூட வைக்கணும், ஹெச்பி அதிகம். இது வந்து ஒரு ஹெச்பி 1.5 ஹெச்பி கிட்ட உள்ள மோட்ரு அளவு. அதனால் இதுக்கு தேவையான அளவு தண்ணி போதுன்றதால நம்ம 3 பேனல் வச்சு நமக்கு ரெடி பண்ணி கொடுத்துட்டோம். கஸ்டமருக்கு தேவையான தண்ணி இது கிடைக்கிது. இதே போல் உங்களுக்கும் தேவைனாக்கா இந்த ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், உங்களுக்கு போட்டு தருவோம். உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு ஃபோர்ஸ் ஆகணும், எந்த அளவுக்கு ஹெச்பி வேணும் கேட்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் மோட்டர் ட்ரைவ் போட்டு அரேஞ்ச் பண்ணி உங்களுக்கு பர்ஃபெக்டாக எடுத்து கொடுப்போம். இது வந்து பார்த்திங்கனாக்கா மோட்ரு அதுலேருந்து ரன்னிங்கில் இருக்கும்போது எத்தனை ஆம்ஸு எத்தனை வாட்ஸு எடுக்குது அப்படின்றது காமிக்குது. தண்ணியோட அவுட்புட்டை பாருங்கள். Thank you.
இந்த அண்ணன் கொண்டான தூரத்துலங்க 1.5 இன்ச் டெலிவரி மட்டும் நம்ம கொஞ்சம் மாதிரியாக இருக்குது முன்ன வரைக்கும்.
ஆமாம்.
அதான் சொன்னேனே, போட்டால் ஒரு அடி முன்னே இருக்கும், அவ்வளோதான்.
இல்லைண்ணா, நீங்கள் அந்த பயிற்சி காட்டினீங்களா, இந்த பக்கம் தூக்கி வச்சிங்களா, அப்பயே அந்த டெலிவரி வந்து தூக்கி வந்துச்சு.
ஆ ஆ ஆ தூரம் வந்து தூக்கம் வந்துச்சு.
அதே மாதிரி அதுக்கு தான் இந்த பக்கம் டெலிவரி திருப்பிட்டேன்.
ஆ ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
அந்த பக்கம் சில டெலிவரி இப்போ மேலேருந்து வர மாதிரி கொடுத்துட்டேன்.
ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். திருவண்ணாமலை மாவட்டம், விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட், இதுக்குள்ளே இருக்கவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.